போகலாம் போகலாம் போகலாம். புல்மேட்டு பாதையில் லைவ் இப்போ பார்க்குறதா பாருங்க. இப்போ எந்த அளவுக்கு இருப்போம், அவங்களே எப்படி உட்காந்துருக்கோம் பாருங்க. ஏதாவது யாராக இருந்தாலும் லைக் பாருங்க, வீடியோ பாருங்க. சுரேசனா குரூப்ல லைவ் வந்திருக்க, வீட்டுக்காருக்கா ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணிவிடுங்க, பார்ப்பாங்க. சகாயம் நீ அந்த லைவ் லிங்க் அனுப்பியிருக்கேன், அதை வீட்டுக்கு ஷேர் பண்ணி விட்ரு. வா, உனக்கு நான் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன், அந்த லிங்க்கை வந்து எங்கள் வீட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணு.
எப்படி எங்கே அமைச்சிருக்க?
டேரெக்டாக வெளில லைவ், அந்த லைவ் எடுக்கும், இந்த லைவ் எடுக்க
எந்த லைவ் எடுக்காது?
யூடியூப் லைவ் எடுக்காது. டேரெக்டாக வெளில வாடா, அது ஓடிக்கிட்டு தானே இருக்கும் லைவ். கட் பண்ணக்கூடாது.
ஆ, ஓடிட்டே இருக்குமா?
ஆ, அது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த லிங்க்கை மட்டும் இல்லை ஷேர் பண்ண நான் அனுப்புகிறேன். சபரியா தெரியல வந்துருக்குது,
சபரி யாத்திரை இல்லையா? பாபு ஃபோன்லேருந்து வந்திருக்கா தானே?
அதே தான்.
kandhan kathal.
நம்ம கல்லூரி குரூப்லேயும் போட்டுருவோம்.
உங்கள் அம்மாவுக்கு வேற,
பிரியாக்கு, எங்கள் அப்பாவுக்கு,
பிரியாவுக்கு,
எங்கள் அப்பாவுக்கு, மகாக்கு,
உங்கள் அப்பாவுக்கு,
மகாக்கு, தினேஷுக்கு, அஞ்சு பேர் தானே பண்ணலாம்.
மகாவுக்கு, தினேஷ் நம்பர்லாம் இல்லை.
சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
விநாயகர் நற்பணி மன்றத்தில் ஒரே இதாக போட்டிருப்பேன், அவ்வளோதான்.
மஞ்சள் நம்பர் வச்சிருக்கியா? அவங்களுக்கு அனுப்பு.
விநாயகர் நற்பணி மன்றம் போகிறேன், அஞ்சு பேர் தான் வரும்.
அவங்களுக்கு அனுப்புகிறா, அதை சொல்லுவான் நினச்சி அதுக்கு தான் பேசுவாங்க. ஐயோ, இதே லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கேன்டா. மஞ்சள் கேள்வி
ஐயோ, இந்த நம்பரு அவ்வளோதான், அஞ்சு பேர் தான் பண்ணலாம். இல்லை, ஒரே ஒரு நம்பர் தான் வேணுமா? லைவ் கட் ஆகிட்டு
ஆகாது.
கட் ஆகிட்டு.
இப்படி தானே வெளில வந்த?
இல்லை, என் சேனல் லைவ் போட்டோம்னா
அவளோட நிலமை தான். என்ன லைவ் போட்டாலும் ஒரு ஆளோட பார்க்க மாட்டாங்க. சேனல்லாம் லைவ் போடுறது வேஸ்டா. ஒன் லேக் வச்சிருக்கவனுக்கே பத்து பேர் தான் பார்க்குறான்.
உன்னிட்ட நான் எங்கடா பார்த்து பார்க்குறேன்?
கல்லூரி குரூப்பா? கல்லூரி குரூப்பு இப்போ
குற்றாலத்தை வந்து காலையில் கிளம்பி பண்ணா
குரூப்பில் போட்டு விட்டேனே, குரூப்பில் போட்டு விட்டேன்.
எங்கள் அப்பா அனுப்பிவிட்டடா. ஸ்டிக்கு கூட சத்தா கொஞ்ச நேரம் கேஸ் வெளியில் எடுத்தா அசிங்கமாக இருக்கும். அது தரம் வந்து தரம் போகிறப்ப எடுத்துக்க நீ. கூட வர குடிச்சுக்கிறேன், கூட குடிச்சுக்கிறேன். ஹலோ, இந்த லைவ் போட்டிருக்காம பாருங்க, உங்கள் இதில் வரும். இந்த புல்மேட்டு போகிறது ஏர்லியில் மழை. இப்போ எங்கே இருக்கீங்க? சரி சரி, அப்போ பார்க்கலாம். தான் வண்டியில் இருந்தீங்கன்னா பாருங்க. தான் வண்டியில் இருந்தீங்கன்னா பாருங்கப்பா. சரி சரி, ஆ
ஆ
அப்படியே அனுப்பி விட்டு அங்கே யாரும் பார்க்குறதானே பார்க்க சொல்லுங்க. அதாவது வெளி வியூஸ் வந்தால் சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் வராது, எப்படி வரும் அது? முடிச்சாச்சா?
ஏ இதுல உண்மையில லைக் பண்ணுங்கன்னு போட்டுறானோடா.
யாரு யாரு?
சத்து சத்து
ஏய், நான் எல்லாத்துலயும் லைவ் பண்ணோம் சஞ்சய். ஆளாலும் ஒன்றும் கிடைக்க மாட்டேன்,
எப்படா எனக்கு கமெண்ட் பண்றது? கமெண்ட் ஆன் பண்ணலடா.
டவர் அடிக்க மாட்டேது.
அது உன்னோட இதுல வந்து உன்னோட இதுல இருந்து பிரசாந்த் நிலையத்துல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும் பாரு. நான் போறது அப்படியே லைன் போட்டுருக்கோம். அப்படியே போட்டு மகாவா அவ தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்காளே. அப்ப நான் போட்டிருக்கதை பார்க்க சொல்லு, நான் போட்டிருக்க பார்க்க சொல்லு, கிளியரா இருக்கும். அதில் பாரு, மெசேஜ் பண்ண சொல்லு, மெசேஜ் பண்ண சொல்லு. அதில் இப்போ மெசேஜ் இங்கே தண்ணிலாம் தராங்க. ஏறி வந்தீங்கன்னா ஒரு வந்தீங்கன்னா இங்கே மேலே இருந்து இது ஒரு இது மாதிரி இதுலேருந்து வந்தால் தண்ணி தராங்க. அதனால இதில் நம்ம நேராக போகணும். இந்த தண்ணிலாம் தராங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே தண்ணி குடிக்கலாம். அது கிளம்பலாமா?
நல்லா இருக்கு.
எங்க ஒரு பாட்டில் தான் இருக்குதுல்ல?
இன்னொரு பாட்டிலுங்க நீ தான் ஒன்றா கொடுத்துருண்ணே ரெண்டு தான்
நான் இப்பெல்லாம் பார்க்க முடியாதும்மா. நீ என்னம்மா நீ நைட் தான் பார்க்க.
நல்லா போர்.
அதுதான் நம்ம பாட்டில். நீ குளுக்கோஸ் குடிச்ச பாட்டில் கொடுக்கவே இல்லை. தண்ணியை குடிச்ச இந்த தண்ணி குடிச்சதான் கொடுத்த.
இதான்டா குளுக்கோஸ் குடிச்சது.
குளுக்கோஸ் குடிச்ச ரெண்டு பாட்டில் வந்துட்டா கொடுத்தேன்.
நானும் சந்திரன் தான்டா இதில் கலக்கணுங்கிறேனே.
ரெண்டு பாட்டிலே வந்துட்டு தான் கொடுத்தேன். என்கிட்ட ஒரு பாட்டில் தான் கொடுத்தேன்.
அதான்டா மஞ்ச பாட்டில் ஃபஸ்ட்டே கொடுத்து உள்ள வைடான்னு சொல்லிட்டேன்.
மஞ்சள் பாட்டில், அது மஞ்சள் பாட்டில் நம்ம எடுத்து வரல.
ஆ பச்சைடா, லைட் பச்சைடா.
ஒரு கலர் ப்ளூ தான் நம்ம வந்து எடு தண்ணி குடிக்கணும்.
பாட்டிலு ஆ எடுத்துக்கிறது இருந்தா இருங்கண்ணே, தண்ணி குடிக்கட்டா. யாரும் இல்லடா. பச்சை பாட்டில் யாரா வச்சிருக்கா? பச்சை பாட்டில், பச்சை கலர் பாட்டில், லைட் பச்சை தண்ணி பாட்டில் யார் எடுத்தீங்களா?
நான் எடுக்கப்பா. ரெண்டு வாட்டில தண்ணி குடிச்சிருந்தான் அவன் தான்.
பச்சை பாட்டில் ஒன்று இருக்கா? இதை குடிச்சுக்காதவா, வாங்கிக்கிறான். ஆ அதான்டா இந்த இருக்கு பாடுறா. அம்மா அஞ்சு பாட்டில் இருக்கு
லைட் பச்சை அதுவா? மஞ்சள் கலரு.
வச்சுக்க. நான் வாங்குறத
போட்டோ எடுக்குவா, வீடியோ எடுக்குவா?
हम लोग
என்னடா சொல்ற?
நீங்க ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா? நீங்க ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
சத்து மினரல் சாப்பிடுங்க, கால் வலிக்காது, ஜம்முன்னு போலாம்.
நல்லா இருப்போம்.
தண்ணி நிறைய குடிங்க. அவங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு புல்மேட்டு வழியா வராது.
ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சாப்பிடுங்க சாமி, வரீங்க.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவசரப்பட்டு புல்மேட்டு பாதையில எல்லாருமே வந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. வரலாம், ஜாலியா வரலாம், பிரச்சனை இல்லை. ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட ஏறி மேலே வந்துட்டீங்கன்னா தண்ணிலாம் வந்து தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னையா விட்டுட்டு போனேன். அதான் ஏழு மணி.
ஆனால் வயசானவங்க நிறைய பேர், வயசானவங்க, சின்ன பசங்க, இவ்வளோ கூட்டம்லாம் இருக்கும்னு நினைக்கல. ஆனால் ஒரு டயத்துலலாம் கூட்டமே கிடையாது இங்கே இந்த பாதையில். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஆனால் இப்போ செம்ம கூட்டம்.
சின்ன பாதையும் ஃப்ரீயா இருக்கு, பெரிய பாதையும் ஃப்ரீயா இருக்கு.
இப்போ இந்த பாதையில் ஃபுல்லாக கூட்டம்
புல்லு மேடு தான் ஃபுல்லா டைட்டா இருக்கு.
பாருங்க, கடல் மாரி கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு.
தம்பிகள் கட்டி கொண்டே இருக்கிறார்கள். வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி, யாரு தூக்குவா? வாங்க, ஆள் யாரு?
இது எப்படியா சரியா
இதுதான் எங்க ஊரு சுரேஷ் அண்ணன். ஸ்பீடு யாருமே கிடையாது. தட்டி எறிவாப்புல, ஸ்பீடு போயிட்டே இருப்பாப்புல, போயிட்டு அங்கே போய் படுத்துருவாப்புல, அவ்வளோதான். அதுக்காக
சாமி ஆரம்பிச்சிடுச்சு, இனிமேல் நிற்காது.
அவ்வளோ.
அடுத்த அடுத்த வாட்ச் டவரில் தான் நிற்கும். அந்த காலை மட்டும் பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பார்த்தீங்களா? ரெண்டு அடிக்கு எங்கே எவ்வளோ தூரம் போயிடுச்சு.
இவர் இப்போ ஜாலியாக இருப்பாப்புல, போகும்போது மூஞ்சி கிஞ்சிலாம் மாறிடும்.
பிரபு குரூப்ல இருக்குடா பிரபு, எடுத்து உங்க வீட்லயும் போட்டு வரா பிரபு, எல்லாரும் பார்ப்பாங்க.
இவர் எல்லா இடத்துலையும் ஜாலியாக போயிட்டு இருப்பாப்புல.
குரூப்ல இருக்கு லிங்க், எடுத்து உங்க வீட்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடு.
ம், எனக்கு அவரை அனுப்பிவிடு போதா, அனுப்பிவிட்றா எனக்கு.
குரூப்ல இருக்கிறாங்கிற நம்ம சபரியாத்திரையில இருக்குடா லிங்க்.
அதான்டா, அதை எப்படி எங்க வீட்டு எங்க வீட்டு குரூப்புக்கு அனுப்பிவிடு.
அப்படியே ஷேர், அப்படியே லாங்
சபரியாத்துல இருக்கு.
பாம்பு போயிடும். ஆ அப்படியே லாக் பண்ணி மேலே போடு.
ஆ
யாருக்கு அனுப்பணுமோ அனுப்பி
ஓகே,
எல்லாரும் பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லிங்க் பண்ணுமா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
டவுன்லோட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அது பண்ணுங்க.
ஆ நீங்க வந்து வீட்டில் லிங்க் வந்து குரூப்ல இருக்கு, வீட்டில் அனுப்பி விடுங்க, பார்ப்பாங்க எல்லாரும்.
அது போட்டு
அதெல்லாம் போட்டுட்டு அரை மணி நேரம் இருக்கும், பத்து நிமிஷம் சரியா விட்டு.
அவ்வளோதான், மேடு மேடாக நம்ம ஏற வேண்டியது. பாருங்க அப்படி எப்படின்னு பாருங்க.
சாமி கொடு.
இல்லை தெரியாது, வெயிலும்லாம் வெயிலில் பார்க்க தான் வெயில் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. வெயிலோட தாக்கலாம் அந்த அளவுக்கு இல்லை. சாமி வெயில்லாம் உங்களுக்கு ஏதோ
ஒன்றரை மணிக்கு
தெரியுதா? மணி பன்னெண்டு ஆயிட்டு.
வெயில்லாம் தெரியல.
வெயிலா?
ஆ ஆ வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கா?
வெயிலா? இப்போதானே விடிஞ்சிருக்கு.
டயர்டா எனக்கா தேவை.
இப்போதானே இப்போதானே விடிஞ்சிருக்கு.
விடிஞ்சு இப்போதான் விடிஞ்சிருக்கா?
ஆமாம், இனிமே தான் இனிமே தான் வெயில தெரியும்.
காலையில் காலையில் குளிருது குளிருதுன்னு சொன்ன சாமியெல்லாம் இப்போ குத்துது குத்துதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கு. பாருங்க, வியூ பாருங்க.
இல்லை, இந்த வருஷம் குளிர் அவ்வளோ இல்லை, போன வருஷம் இருந்த அளவு இல்லை.
டெய்லி நைன் டேஸ் பிடிக்கும்.
போன வருஷம்லாம் கண்ணாடி அவ்வளோ தண்ணி இருக்கும்.
சாமி சாமி ரெண்டு பேருக்கு இவ்வளோ பேசுவானா சாமி?
ஏ அது வீடியோவாக கன்வெர்ட் ஆகிடும்ல சாமி,
ஏ சரி சரி, வீட்டு போட வச்சுட்டாங்கப்பா.
ஆட்டோ வீடியோ தானே அது. ஏ ரெண்டு பேர்லாம் பார்க்கறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா யூடியூப்பை?
எட்டு பேர் பார்க்குறாங்களா?
ஆமாங்கிறேன்.
நம்ம நம்ம குரூப்ல போய் பார்ப்பாங்க பாரு, பத்து பேர் பார்ப்பாங்க.
எங்கே போட்டிருக்கீங்க நீங்கள்? ஷேர் பண்ண மாட்டீங்க.
பார்ப்பாங்கப்பா.
பத்து பேர் தான் பார்க்குறாங்களா? ஃபேமிலி பார்க்கணும். மொத்தம் பதினோரு ஃபேமிலி பார்க்கணுமே. எங்கே
ஆமாம், பதினோரு பேரே பார்க்கலங்கிற பதினோரு ஃபேமிலி வேறு பார்க்கணும். ஷேர் பண்ணி விடுங்க. யாருமே ஒரு இந்த ரம்யாக்காக ஃபோன் அடிச்சு பாருப்பா, எவ்வளோ நேரமாக அனுப்பி விட்ருக்கேன்.
இவ்வளவு நேரமா இதெல்லாம் பண்றாங்க.
சாமியே சரணம் ஐயா.
ಬರೀ ವರ್ಷಕ್ಕೊಂದ್ಸತಿ ಅಷ್ಟೇ ಪ್ಯೂರ್ ಆಗ್ತದೆ.
ஆமாம், இங்கே கோலம் இருக்கு. நீங்களா எங்கே இருக்கு?
அது கோயில் நெருங்கணும், கோயில் கிட்ட இருக்கான் அவர்.
ஆ,
ஐயப்பன் வந்து குளிச்சுட்டு போன குளம் வந்து கோயில் கிட்டக்க.
கோயில் பக்கத்துலையா?
ஆமாம், ஆனால் இதுலலாம் ஏன் அதிகமாக போணுச்சுன்னு சொல்கிறாங்க இந்த சைட்லாம்.
யானை இங்கே அதிகம்.
ஆ
இது சீசன் டைமில் இங்கெல்லாம் அருவி தண்ணி போகும். இது வரைக்கும் ஊற்று இதான் ஊற்று.
ஃபால்ஸ் தண்ணி.
எங்கே எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க.
ம் ரம்யாக்கா
இதுக்கு எங்கிட்ட எதுவுமே இல்லை. இது ஊற்று.
குரூப்பில் லைவ் போட்டிருக்கேன், ஆன் பண்ணி விடுங்க. ம் எப்படி இருக்கு பாருங்க. வருவாங்க நார்மல் டயத்தில் வந்து எல்லாம் வேலை பார்த்து வச்சுட்டு போயிடுவாங்க நம்ம வரத்துக்காக.
மழை டைம்லாம் ஃபுல்லாக தண்ணி போகும். அந்த
மழை டயத்துல முடியாதுங்கிறாங்க, அவ்வளோ கடினமாக.
ட்ரக்கு போகுதுங்க. அந்த.